Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து செய்தி தொடர்பு அணியின் செயலாளர் முனைவர் தி ரைசிங் சன் இதழின் ஆசிரியர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
Annamalai அவர்கள் தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் பேசி வரும் பொழுது நேற்றைக்கு அறிவாலயத்தை செங்கல் செங்கலாக பிரிக்காமல் ஓய மாட்டேன்னு அவரும், இன்றைக்கு tamilisai சவுந்தரராஜன் அக்காவும் தம்பியும் சேர்ந்து செங்கல் செங்கலாக பிரித்தே தீர்வோம் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. rs bharathi அதற்கு வந்து ஒரே வரியில ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அண்ணா அறிவாலயம் என்பது இவர்கள் நினைப்பது போல் செங்கலால் ஆனதல்ல, அது ஒவ்வொரு தொண்டனாலும் ஆனது. திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை உயிர்கள் நீங்கள் அதிலே அந்த அண்ணா அறிவாலயத்தின் மீது எத்தனை கோடி பேர் உயிர் வைத்திருக்கிறார்கள் என்பது இவர்களுக்கு புரியாது. ஏனென்றால் கமலாலயம் வாங்கிய காசால் கட்டப்பட்டது, அறிவாலயம் உணர்வுகளால் எழுப்பப்பட்ட கோபுரம். எனவே அவர்கள் நினைப்பதை போல சாதாரணமாக நடந்து விடுகிற விஷயம் அல்ல. அது மட்டுமல்ல,
இல்ல, அது திமுகவை அழிப்போம் அப்படின்றதனுடைய ஒரு ஒரு ஓமையா தானே சார் அப்படி சொல்றாங்க. திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்றதானே அப்படி சொல்றாங்க.
அது திமுகவை அழிப்போம் அப்படின்னோ இல்ல திமுகவை அழித்தே தீருவோம்னா என்னால வந்து ஒரு பனிரெண்டு தலைவர்கள், அதாவது இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய கால் தூசிக்கு பரிமாற மாட்டாங்க, ரைட்? அந்த மாதிரியான தலைவர்கள் உள்ளபடியே அவர்கள் நமக்கு எதிரிகள் என்று சொல்லுவதற்கு மரியாதைக்குரிய தலைவர்கள். அவர்களாலே அதை ஒன்றும் செய்ய முடியாது. இன்றைக்கும் அது நிலைத்து நிற்கிறது. அதைத்தான் சமீபத்தில் அண்ணா சொன்னதை நமது இளைஞரணி செயலாளர் சின்னவர் துணை முதலமைச்சர் சொன்னார். நீங்க திமுகவுக்கு குழி வெட்டுவீங்க, ஆனால் நாங்கள் வளர்ந்து கொண்டிருப்போம். எங்கள் வளர்ச்சிக்கு தகுந்ததை போல உங்களால் ஒருபோதும் குழி வெட்ட முடியாது, நாங்கள் எழுந்து கொண்டே இருப்போம் என்று சொல்லியிருப்பார். அந்த இதை வந்து நம்ம மாண்புமிகு துணை அமைச்சர் சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தார்.
ம்
எனவே இவர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அதாவது இயலாமையினுடைய வெளிப்பாடு.
ம்
திமுகவை தொட்டு கூட பார்க்க முடியாது. இவ்வளவு குட்டிக்கரணம் அடிச்சு பார்த்துட்டோம், வந்ததுல இருந்து ஒண்ணுமே பண்ண முடியல. நாளுக்கு நாள் அவர்கள் வளர்ந்து கொண்டே போவதை பார்க்கிற போது வேறு வழி இல்லாமல் குளவியை எடுத்து, அம்மி குளவியை எடுத்து அடி வயிற்றில் இடித்து கொண்ட கதை தான் இது.
இப்ப சி ஓட்டர்ஸினுடைய கருத்து கணிப்பு கூட வந்திருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய ஆறு மாதங்களுக்கான ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல தமிழ்நாட்டுல பாஜக பதினெட்டுல இருந்து இருபத்தி ஒரு சதவீதம், அதாவது மூன்று சதவீதம் வளரும் அப்படின்றத அவங்க கணிப்பா கொடுத்திருக்காங்க. திமுகவுடைய சதவீதம் வளர்ந்திருக்கிறது. அதே சமயத்துல பாஜகவும் வளருகிறது அப்படின்ற கண்ணோட்டத்தில் அதிமுக தேய்கிறது அப்படின்றதை அவங்க பிரசன்ட் பண்றாங்கல்ல சார்.
இல்ல, இது வந்து நீங்க கொஞ்சம் ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். அதாவது இந்துத்துவத்தின் முகம் பல நேரங்களில் பலவிதமாக வெளிப்படும். இப்ப நீங்க வந்து திமுகவுக்கு ஐந்து சதவீதம் வளர்ச்சி, ஓகே, நம்ம ரெஃப்யூஸ் பண்ண முடியாது, மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
ம்
சரி, அவருடைய ஒரு நல்லாட்சி, தளபதி மு க ஸ்டாலின் என்கிற ஒரு முதலமைச்சர் மீது இன்றைக்கு வரைக்கும் அணு அளவு கூட அவர் மீது குறை சொல்ல முடியல, எல்லா மக்களையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறாரு.
ம்
சோ அந்த அஞ்சு சதவிகிதம் சரி. அப்போ பிஜேபிக்கு மூணு சதவிகிதம் வளர்ச்சி. ஓகே, இப்ப எங்க கொண்டு வராங்கன்னா, திமுக அஞ்சு சதவிகிதம் வளர்ந்ததுன்னா ஒத்துக்குவீங்க, பிஜேபி மூணு சதவீதம் வளர்ந்திருக்குன்னா ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்னா அது என்ன நியாயம்?
ம்
ஓகே, இதுலதான் நம்ம கவனமா இருக்கணும். பாதி உண்மை பாதி பொய் கலந்து வருவது. இதை நம்ம அப்படியே எடுத்துக்க கூடாது. எப்போதுமே ஒரு ஆய்வினுடைய முடிவு. ஏன்னா நீங்க நாற்பத்தி ஏழு சதவீதம் இருக்கும்போது நம்ம நாற்பதை அடிச்சிருக்கோம், ரைட்? இப்ப இவங்க அஞ்சுன்னு சொல்றதுனாலே நாற்பது தான் நிக்க போகுது. சோ திமுகவுக்கு எந்த மாற்றமும் இல்லை. திமுகவுக்கு ஐந்து சதவீதம் என்று அவர்கள் சொல்லுவதால் புதிதாக எதுவும் நடந்து விட போகுது. நாற்பது தொகுதி இருபத்தி நாலுல அடிச்ச மாதிரி இப்பவும் இருபத்தி நாலு அடிக்க போறோம்னு சொல்றாங்க. அதுக்கு அஞ்சு சதவீதம் கொடுக்கறது தப்பு இல்லை. இப்போ அடுத்த செகண்ட் பார்ட், அது வந்து பிஜேபிக்கு மூணு சதவீதம். அதை விட பெரிய கொடுமை, அதிமுக இருபது, பிஜேபி இருபத்தி ஒண்ணு, ரைட்? அதாவது உள்ளபடி சொல்ல போனா தத்துவார்த்தமா சண்டை போட்டுட்டு இருக்கிறது யாரு? திமுகவும் பாஜகவும் தான். தத்துவார்த்த ரீதியா, கள ரீதியா, அரசியல் ரீதியா நமக்கும் அதிமுகவுக்கும் சண்டைன்னு வச்சுக்கோங்க, அது வேற விஷயம், ரைட்?
ம்
அப்போ தத்துவார்த்த ரீதியாக இருக்கக்கூடிய திமுக ஐந்து சதவீதம் வளர்கிற போது தத்துவார்த்த ரீதியான எதிரி பிஜேபி எப்படி மூணு சதவீதம் வளர முடியும்? ரெண்டும் சைமல்டேனியஸா எப்படி வளர முடியும்?
ம்
ரைட்? சூரியன் உதிச்சு மேல வந்துருச்சுன்னா நிலவு தேஞ்சு தூர போயிருதுன்னு தானே அர்த்தம்.
இல்ல, அதிமுக ஒரு பக்கம் தொடர்ந்து அங்க பல சர்ச்சைகள் இருக்கு. தென் மண்டலங்கள்ல வந்து சசிகலா, ஓபிஎஸ், தினகரன் உள்ளிட்ட தலைவர்கள் இல்லாதனால ஒரு பெரிய இழப்பை சந்திக்கிறாங்கன்னு பலரும் முன்வைக்கிறாங்க. இப்ப செங்கோட்டையன் கூட ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் கட்சிக்குள்ள இருந்து அவர் இந்த மாற்றத்தையும் அவர் செய்ய போறதா சொல்லல. அப்போ உள்ளுக்குள்ள வந்து அவங்களுக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறது. தொடர்ந்து இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சிருக்கிறாங்க. மக்களோட எடப்பாடியோட இன்ட்ராக்ஷன் குறைஞ்சிருக்குது. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஹார்ட்கோர் இந்துத்துவ ஓட்டுகள் வந்து பிஜேபிக்கு மாறுவது அப்படின்றது ஒரு இயல்பான மாற்றமா நீங்க பாக்குறீங்க?
இல்ல இல்ல, எனக்கு வந்து என்னன்னா இந்திரகுமார், நான் பார்த்த வரைக்கும் அதிமுக எப்பெல்லாம் வந்து தேர்தலை புறக்கணிக்குதோ அப்போதெல்லாம் பாத்தீங்கன்னா திமுக வந்து அறுபது டு எழுபது, எழுபது சதவீதம், எழுபத்தஞ்சு சதவீதம் போயிடும்.
ம்.
ம்.
அதே மாதிரி நம்ம புறக்கணிக்கும் போதும் பாத்தீங்கன்னா அதிமுக அங்க போகும்.
ம். ம்.
அதாவது நான் சாகிற வரைக்கும் உதயசூரியன் தான், எனக்கு அதில் மாற்றம் இல்லை தொண்டர்கள். ஆனால் உதயசூரியன் எங்க கட்சி வந்து புறக்கணிக்கிறது ஒரு இடைத்தேர்தல், ரைட்?
ம்.
அப்ப நிக்கிறதுல யாரு பார்த்து போட்டு போடும். அதே தான் அதிமுக தொண்டர்கள். இது யதார்த்தம். ஓகே. ஆனா எக்காரணத்தை முன்னிட்டும் அது பிஜேபிக்கு போகாது.
ம்.
அதிமுக தொண்டர்கள் வந்து நீங்க நினைக்கிற அந்த இது வந்து பிஜேபிக்கு போகாது. அவங்கள அதாவது தலைவர்கள்ல சில பேர் வந்து தாங்க ஒரு ஒரு நிர்வாகத்துல ஒரு தலைமை பொறுப்புல இருந்துட்டோம் அல்லது ஒரு ஆட்சி அதிகாரத்துல இருந்துட்டோம், இனிமே சும்மா இருக்க முடியாது, அது அந்த ஒரு மோகத்துல அவங்க வந்து அந்த தத்துவார்த்த ரீதியான எதிர்முனைக்கு போகலாமே தவிர எனக்கு தெரிஞ்சு வந்து தொண்டர்கள் கடந்து போவார்கள், அவங்க போய் பிஜேபியில சேர்ந்துருவார்கள் என்று ஒருவேளை அவர்களால் இனிமேல் அதிமுகவா நம்ம நிக்காது என்று தெரிந்தால் அவர்களால் திமுகவிற்கு வாக்களித்து விட்டு அமைதியாக இருந்து விடுவார்களே தவிர எக்காரணத்தை முன்னிட்டும் அவர்கள் பிஜேபி பக்கம் போவார்கள் என்பதில் எனக்கு உடன்பாடு.
ம்.
ஒருவேளை சில புதிய இயக்கங்களை நம்பி கூட போலாம்,
ம்.
அது வேறு.
ஓகே. புதிய இயக்கங்கள் பற்றி பேசும் பொழுது இப்ப சி ஓட்டர்ஸ் சம்பந்தமா இந்தியா டுடே விவாதம் நடத்தும் பொழுது அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, விஜயினுடைய கட்சி பத்துல இருந்து பதினைந்து சதவீதம் வரைக்கும் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவங்க பேசுறாங்க.
எனக்கு
இங்க பிரசாந்த் கிஷோரும் பதினாலு பதினஞ்சு சதவீதம் அப்படின்ற ஒரு கணக்கை சொல்றாரு. ஆனா இதை பற்றி ஆர் எஸ் பாரதி அவர்கள்ட்ட கேட்கும் பொழுது பிரசாந்த் கிஷோரே டெபாசிட் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போறாரு. இதை கடந்து போறது சரியா? ஒரு புதிய இயக்கம் வருது, அவங்கள நம்ம அனுமானிக்க சரியா அனுமானிக்க தவறுறோமா?
அப்படி இல்லை. அதாவது அவரு வந்து அண்ணன் பாரதி அண்ணன் பேட்டியை நாம் பார்த்தப்போ மிக தெளிவாகத்தான் அதிமுகவை பற்றி கேட்கும் போது மிக தெளிவாக நான் இதில் நோ கமெண்ட் கடந்தார்.
ம், ஆமா.
பிரசாந்த் கிஷோரை சொல்லுகிற போது அவரே டெபாசிட் வாங்கல அப்படிங்கும்போது ஏன் சொல்றார் அப்படின்னா, இதே பிரசாந்த் கிஷோர் பேட்டி கொடுக்கும்போது, இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது அவர் பேட்டி கொடுக்கும்போது லாலு பிரசாத் யாதவையும் நிதிஷ்குமாரையும் இந்த கூட்டணி இதையும் பிடிக்காத மக்கள் ஒரு இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு சதவிகிதம் பேர் இருக்கிறார்கள், இவர்களை நான் இந்த என்னுடைய இயக்கம் கைப்பற்றும் அப்படின்னாரு. அப்ப அங்க டெபாசிட் காலி ஆகுது, two point five two point த்ரீக்குள்ளதான் நிக்கிறாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவர் சொல்லுவதெல்லாம் உண்மை இல்லை, அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளவுதானே தவிர அதற்காக நான் எப்பொழுதுமே களத்தில் ஜனநாயகத்தில் நாம் யாரையும் கடந்து போவதோ அல்லது எதிர்முனையில் நிற்பவர்களை இவர்கள் சாமானியர்கள் தானே என்று இவர்களால் என்ன செய்துவிட முடியும் என்று கடந்து போவதோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நோக்கம் இல்லை.
ம்.
அதனாலதான் பேரறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கூட்டணி வைக்கும் போது அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் பாருங்களேன், நீங்க எல்லாரையும் அரவணைச்சிருப்பாரு.
ஓகே.
ஓகே, சோ இதை வந்து நம்ம அப்படி சொல்லல, அண்ணன் ஆர் எஸ் பாரதி அண்ணன் சொல்லுவதோ அல்லது அவங்க சொல்றதுல எனக்கு நான் உடன்பட முடியல. நீங்க இருபது சதவிகிதம் வந்து அதெல்லாம் பதினைந்து அது அது என்னால உடன்பட முடியல.
ஓகே.
அதற்கான எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை, ஒரு சான்று வேணும்ல.
ஓகே.
இதிலிருந்து நான் இதற்கு போகிறேன்.
ஆ.
இப்ப நீங்க அவர் வந்து விக்கிரவாண்டியில நினைக்கிறேன் ஒரு மாநில மாநாடு போட்டார்.
ஓகே. ம்.
ரைட்.
ஆமா.
எனக்கு தெரிஞ்ச அரசியல் மாநாட்டுல அது ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி இருந்ததே ஒழிய ஒரு மாஸ் ஆக்டருக்கான மாநாடு மாதிரி எனக்கு அது தெரியல.
ம்.
ஓகே, சோ இவங்க சொல்ற இந்த இருபது பதினஞ்சு இதெல்லாம் பூச்சி பிடிச்சி காட்டுற விவகாரம். எங்கேயாவது ஒரு தேர்தல்ல அவர் நின்று ப்ரூஃப் பண்ணாதான் அது நமக்கு தெரியும். சின்ன பிள்ளைங்க மத்தியில கொஞ்சம் அவர் ஒரு நடிகர், ஒரு பிரபலமானவர், அவருக்கு ஒரு ஒரு இது இருக்கும், ஒரு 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 கிரேஸ்.
ம்.
அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த பிள்ளைகளை நான் குறை சொல்ல. Okay, right. ஆனா அதுக்காக அது இருபது சதவீதம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க நம்ம பேரலையிலையோ இல்ல மற்ற தொலைக்காட்சி இதுகள்லையோ சோசியல் மீடியாக்கள்லையோ பேட்டி எடுத்து போடும்போது அந் அந்த நம்ம மக்களினுடைய புரிதல், நீங்க ஒரு ஆட்டோ டிரைவர்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்கன்னா அது வந்து அந்த ஆட்டோ டிரைவருங்கிற ஒரு மனிதனுடைய கருத்தல்ல, அதுபோல் அந்த வர்க்கத்திடம் இருந்து வரக்கூடிய குரல். ஒரு ஒரு பூ விற்கிற ஒரு தாய்கிட்ட வந்து நீங்க ஒரு சகோதரிகிட்ட பேட்டி எடுக்கிறீங்கன்னா அது வந்து ஒரு ஒற்றை கருத்தல்ல, ரைட்.
ஆமா.
அது போன்ற அவர்களிடம் சிந்தனை என்ன இருக்கிறது?
ம்.
எனக்கு தெரிந்து ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டீங்கன்னா எட்டு பேர்ல இருந்து ஒன்பது பேர் வந்து அவர் இந்த தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் சம்பாத்தியத்தில இருந்து ஏதாவது ஏழைகளுக்கு கொடுத்திருக்கிறாரா அப்படிங்கிற அந்த யதார்த்தமான கேள்வி. நான் அதை கூட விமர்சனமா சொல்ல, யதார்த்தமான கேள்விதான் மக்கள் மனசுல இருக்கு.
ம்.
அப்ப மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க, இவர் நமக்கு எதுவும் செய்யாம இன்னைக்கு புதுசா வந்தா என்ன செய்ய முடியும் அவரால் அப்படின்னு. ஆனா இது எதை பத்தியுமே கவலைப்படாம ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு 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 அதாவது என்ன சொல்றது அப்படின்னா ஒரு மாயை, ஒரு உலகம், அதுல இருக்கிற கூட்டம் ஒரு பின்னாடி இருக்கும். என்னுடைய கணிப்பில் வந்து ஒரு அதிகபட்சம் போனால் ஒரு நாலு சதவீதம் வரைக்கும் அவர் ரீச் ஆவார் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஓகே. ஓகே. அதிமுக தேய்கிறது அப்படின்ற கருத்து வந்து தொடர்ந்து பலராலும் முன்வைக்கப்படுகிறது. அதே சமயத்துல அதை வந்து திமுக எப்படி பார்க்கிறது? இப்ப ஏன்னா கடந்த சட்டப்பேரவை தேர்தல்ல அல்லது நாடாளுமன்ற தேர்தல்ல வந்து முதலமைச்சர் பேசும் பொழுது சண்டை வந்து எனக்கும் உனக்கும் தான், திமுகவுக்கு அதிமுகவுக்கும் இடையில தான் சண்டை அப்படின்றத அவர் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருந்தார். ஆனா அந்த சண்டையில அதிமுக ஈடாக வருகிறதா? அதிமுகவுடைய ஒரு எதிர்கட்சி அதிமுகவுடைய செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எனக்கு இதுல சிக்கல் எங்கன்னா உண்மையிலேயே நான் வருத்தப்படுறது எங்க அப்படின்னா, தலைவர் ரெண்டு கட்சியையும் காப்பாற்ற வேண்டும்.
ம்.
தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய பொறுப்பு அதிமுகவையும் அவரு கொண்டே வரணும், திமுகவையும். உள்ளபடி சொல்றேன், நான் சட்டமன்றத்துல ஒரு முறை தலைவர் வந்து ஒரு பேசும்போது, முதலமைச்சரா சட்டமன்றத்துல பேசும்போது, நீங்க எப்ப பாரு நீங்க வந்து பாஜகவுக்கு தான் அதிமுக அனுசரணையாக நடந்து கொண்டிருக்கிறது, இப்போதான் முதல் முறையா ஏதோ ஒரு தீர்மானம் போட்டிருக்காரு எடப்பாடின்னு அவர் சொன்னார். நீங்க நம்ப மாட்டீங்க, அதுக்கு பிறகுதான் அதிமுக தொண்டர்களுக்கே ஒரு உற்சாகம் வந்தது. ரைட்.
ம், ம், ம்.
ஒரு ஒரு முதலமைச்சரினுடைய அல்லது ஒரு எதிர்கட்சி, அதாவது அதிமுகவுக்கான எதிர்கட்சின்னு வச்சுக்கோங்களேன், அவரே வந்து ஒரு தலைவர் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கிறார் அப்படிங்கும் போதுதான் அது ஒரு ஒரு தொண்டர்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்குது.
ம்.
இதெல்லாம் வந்து தலைவர் அந்த கட்சிக்கு முன்னிட்டு நிக்கணும், அது உயிரோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஊற்றுகிற ஜீவநீர். அது தொண்டர்களுக்கு தெரியும், அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும். எதுக்காக சொல்றேன்னா, திமுக என்பது ஒரு ஹார்ட்கோர் டிராவிடியனிசம், ரைட். இதுல அதிமுகங்கிறது ஒரு டைல்யூட்டட் வெர்ஷன், ஒரு நீர்த்த வடிவம்.
ம், ம்.
ஆனால் அதை முழுக்க முழுக்க சங்கி என்று நாம் எடுத்து விட முடியாது. அப்போ நம்மை எதிர்ப்பதற்கு சங்கிகள் உள்ளே நுழைந்து விடாமல் இருப்பதற்கு நம்மிலிருந்து கொஞ்சம் நீர்த்த வடிவத்தை நாம் அனுசரித்து போக வேண்டிய சூழ்நிலை.
ஓகே. ம்.
அதனால்தான் இன்னைக்கு அண்ணன் rs Bharathi கூட அதிமுகவை சொல்லும் போது, ஏய் அவங்க அவங்களுக்குள்ளே ஒரு பிரச்சனையில இருக்காங்கப்பா, நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்ட்டு போனார்.
ம், ம், ம்.
இந்த அனுசரணை இருக்குல்ல, இதுதான் அதிமுகவை வந்து வாங்க வாங்கன்னு கூட்டிக்கிட்டு போறது, ரைட். இது இது வந்து திராவிட இயக்க சித்தாந்தத்தின் மீதும் அடுத்த தலைமுறை மீதும், அதாவது தப்பி தவறி கூட இன்னைக்கு பாருங்க, ஒரு ட்ரெயின்ல பாத்தீங்களா, அத ட்ரெயின்ல அவர் டிரைவர் இருக்கக்கூடிய அந்த மெஷின் என்ஜின் இதுக்குள்ள ஒரு கூட்டமே போய் உட்கார்ந்துருக்கு.
ஆமா.
என்ஜின் டிரைவர் இல்ல அவர், ரைட்.
ம்.
இப்படியோ ஒரு கூட்டம். இதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரியான ஒரு சூழல் ஒருவேளை இங்கு பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றுமே ஆனால் அடுத்த தலைமுறைக்கு அடுத்த தலைமுறை அப்படித்தான் ஆகி போகுது. அப்ப அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. நம்ம மகிழ்ச்சியா வாழ்ந்தோம் இந்திரா.
ம்.
நம்ம இன்னைக்கு இன்றைக்கு ஒரு நாற்பது வயதுகளில் அல்லது ஐம்பது வயதுகளில் நாம் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம்னா, இது வந்து பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார் ஆரம்பிச்சு பேரறிஞர் அண்ணா வழியா, தலைவர் கலைஞர் வழியா, அது மட்டும் இல்ல எம்ஜிஆருக்கும் இதுல பங்கு. எம்ஜிஆரும் வந்து நீங்க இந்த தத்துவங்களை அவர் தத்துவார்த்த ரீதியாக எடுத்தாரோ இல்லையோ, ஆனால் ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த வழிகளை பின்பற்றி கொண்டிருந்தார். ஜெயலலிதாவிடம் சில மாற்றங்கள் இருந்தது, அது நாம் எதிர்பார்ப்பதுதான், அது ஒன்றும் நம்ம இது பண்ண முடியாது.
ம்.
ஆனால் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு இவ்வளவு தூரம் நிற்பதில் அதிமுகவிற்கும் பங்கு இருக்கிறது, அதை நாம் மறுக்க முடியாது.
ம்.
எனவே பாரதிய ஜனதா கட்சி என்கிற விஷம் இங்கு வேர் விட்டு விடக்கூடாது. அதுதான் நமக்கு.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி. உங்களுக்கும் Peralai நேயர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.